ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தேங்காய் வந்து பறித்து தராங்க ஒரு அண்ணா.
ஏ என்ன போட்டு போயிட்டா
மரத்தில் உச்சியிலேருந்து தேங்காய் பறித்து போடுறாங்க.
போதும்.
இது உண்மையிலேயே ஒரு கடினமான வேலை தான். ஏன்னா மரத்தில் வந்து ஏறுறது, தேங்காய் அங்கேருந்து பறித்து போடுறது பார்த்தோன்னா ரொம்ப டைம் எடுக்கும், கஷ்டம், ரிஸ்க்கான வேலை. இருந்தாலும் கடின உழைப்பு இருந்தால் இதை வந்து நம்ம வெற்றிகரமாக செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அவங்க செயல்படுறாங்க. அவர்களுக்கு ஃபஸ்ட் நன்றி சொல்லணும்.
ஐயா
ஸோ பார்த்திங்கன்னா தென்னை மரத்துலேருந்து அப்படி இறங்கி கீழே வந்து பண்ணுறாங்க.
எல்லாம் முடியுமான்னு பார்த்துக்க.
மர உச்சியிலேருந்து கீழே இறங்குறது ரொம்ப கடினமான வேலை தான்.
அப்படி அதில் போட்டு
ஸோ கடினமான வேலைகளையும் மிக சுலபமாக செய்து முடிக்கும் தன்மை உள்ளவங்க தான் பெரியவங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு எடுத்துக்காட்டு.
என்ன ஒரு அன்னைக்கு
ஏன்னா நான் இப்போ என் நொங்கு வெட்டி குடிச்சோம்.
அப்படியே
ஆ, நான் வரேன்.
சரிதா என்ன?
செலவு வேண்டாம், இருக்கட்டு.